இப்போ ஒரு தெரு தெருக்கூத்து நடக்குது, அங்க Ilayaraja பாட்டு யூஸ் பண்றாங்க. அவர்கிட்ட அந்த சார் போய் கேட்கிறாரா?
இல்ல இல்ல அதெல்லாம் இல்லையா. படம் இல்லையே சொன்னா நாளைக்கு கேட்கணும் தானே, ஒரு வாரம் கழிச்சு அஞ்சு வாரம் கழிச்சு கேட்கிறாரு அவரு. அவரும் பண்ணதும் பிசினஸ்க்கு பண்ணது. இந்த பாட்டு வச்சதுக்கு காரணம் பிசினஸ் தானே,
ஆமா. சரி, இந்த படம் அந்த படம் எடுக்கிறாங்க, எதுக்காக எடுக்கிறாங்க?
பணம் சம்பாதிக்கணும்னு எடுக்கிறாங்க.
பணம் சம்பாதிக்க தான் எடுக்கிறாங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு வேணும்னே பண்றாங்க மாதிரி இருக்கு எனக்கு தோணுது. ஏன் நீ அப்பனா தான் புள்ளியா இருந்தா பாட்டு நான் பாட்டுது.
இது கரெக்ட், நியாயமான விஷயம். அது இல்லாம வியாபாரம் அது இருக்குங்க.
ஆனா உள்ள ஆனா உள்ள நம்ம போய் அது என்ன பிரச்சனைன்னு கூர்ந்து கவனிச்சாதான் தெரியுது. ஓகே, இதுல இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது.
இது இதுல Ilayaraja
அவர் கான்செப்ட்ல மட்டும்தான் வந்து மியூசிக் எல்லாம் மியூசிக் வாசிக்கிறவங்க ஸ்டேஜ்ல இருப்பாங்க.
ரியல் மியூசிக்
ஆஹ் அப்ப அவங்க எல்லாம் காசு கொடுக்கணும்ல. சரி, தலைவர் எவ்வளவு கஷ்டப்படுறோம், அப்போ இதுல இருந்து எடுத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல நம்ம.
எனக்கு தெரிஞ்சு அது ஒரு விளம்பரமா தான் பண்றாங்க.
அதான் அதான்
அவர் Ilayaraja காப்பிரைட்ஸ் போட்டாரு, கேட் கேட் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளி மாதிரி அவரை கருதுறீங்க.
ஆஹ் கேட்டாரு. ஆமா, இப்ப தேவா என்ன சொல்றாரு, எனக்கு வந்து புகழ் கிடைச்சா போதும், பணம் வேணாங்கிறாரு.
போடுது.
அவரு என்ன சொன்னா, எனக்கு புகழ் வேணாம், பணம் வேணும்பாங்கிறாரு.
ஆமா ஆமா,
அப்ப நீங்க என்ன பண்ணு, பணம் உங்களுக்கு பணம் மட்டும் வேணும் பாடுறா அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இங்க மட்டும் தான் புகழ் மட்டும் வேணும் பாக்குற பாடுறா நம்ம சொல்ற மாதிரி தான் இருக்கு.
பாடலே பாட்டு ஆடிட்டு இருக்காரு.
சிங் சிங் பண்ற பார்த்தா ஃபாரின்ல போய் சிங் பண்ணி பண்றாரு தலைவர். யூடியூப்ல நம்ம நம்மளே வச்சுக்கலாம். நம்ம யூடியூப்ல Ilayaraja சார் ஒரு பாட்டு யூஸ் பண்றோம்னா நம்ம போய் Ilayaraja சார் மீட் பண்ணி பர்மிஷன் வாங்க முடியுமா?
கண்டிப்பா வாங்க முடியாதுதான்,
ஆனா குட் பை அக்லி டீம் அதை பண்ணிருக்க வேண்டியதுதானே.
தாராளமா பண்ண முடியும். இதுதான்ப்பா ஆரம்பமே சொல்லிட்டு இருக்கோம். அவங்க நினைச்சா பண்ணல.
ஆஹ் ஆனா பண்ண மாட்டாங்க. பண்ணா
இது இது வந்து விளம்பரத்துக்காகங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to collar mic.
welcome to collar mic சேனலை பாக்குறீங்க, லைக் பண்ணீங்கன்னா வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா பாக்குறீங்க, ஒரு முந்நூறு பேர் பாக்குறீங்க, ஒரு பத்து பேருக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க.
அந்த கமெண்ட்ஸ்ல ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க.
ஏன்னா
நான் போற பாதை கரெக்டா தப்பா எதுவுமே தெரியல எங்களுக்கு.
ஆமா,
அதாவது நாங்க பேசுறது கரெக்டா தப்பான்றதை நீங்க தெரியப்பதான் தெரியணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து Ilayaraja சார் வந்து நிறைய படத்துக்கு காப்பிரைட்ஸ் இஷ்யூ கொடுத்துட்டே இருக்காரு. சரி, ஏன்னா அது வந்து அவர் பாட்டை பயன்படுத்துறாங்க, ஆனா அது சரியான பணம் கொடுக்க மாட்டாங்களோ.
இல்ல, அது அப்படி நீங்க சொல்ல முடியாது. இப்ப எது குட் பேட் அக்லி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் பேசுறீங்களா?
ஆமா, ஏன்னா குட் பை அக்லி மட்டும் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு வந்து மஞ்சுமல் பாய்ஸ் பெரிய படத்துக்கு, ரஜினி சார் படத்துக்கும் கூலி படத்துக்குமே சொல்றாங்க. ஸோ இந்த படத்துக்குமே தொடர்ந்து இது வந்து பிரச்சனையாக சர்ச்சையாக நடந்துட்டு இருக்கு.
சரி, இல்ல இது உங்க பார்வையில பொதுவான மக்கள் பார்வையில நீங்க சில பேர் அனலைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்கல்ல, அவங்க என்ன பேசிக்கிறாங்க சும்மா லைட்டா சொல்லுங்களா?
இல்ல, ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, சில பேர்லாம் என்ன பண்ணாங்க, எதுக்கு வயசா வந்துட்டாண்டா வழிப்பறி பண்றதுக்கு அப்படிங்கிறாங்க, இந்த வந்துட்டாண்டா வசூல் ராஜா வசூல் பண்ண வந்துட்டாங்க, இது மாதிரிலாம் பேசுறாங்க. அது என்னவோ என்ன எனக்கு தெரியல. ஆனா அவரு ஏன் இப்படி வந்து போடணும்னு எனக்கும் தெரியல.
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வாழ்த்துக்கு சொல்லிப்போம். குட் பேட் அக்லி படம் நல்லா சக்சஸ்ஃபுல் ஓடிட்டு இருக்கு.
அவங்களுக்கு வாழ்த்துக்கள், அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
படத்துக்கு டீமுக்கு ரொம்ப சந்தோஷம், ஃபேன்ஸ் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க.
போஸ்ட் பார்த்தா நூறு கோடி இன்னைக்கு.
ஆஹ் நூறு கோடி இரநூறு கோடி எல்லாம் சம்பாதிக்கணும், ரைட்டு. இது ஆகும் ஆகும்போது இன்கமா இருக்குல்ல, இன்கம் source வரும்போது உடையவர்கள்ட்ட கேட்கணுமா இல்லையா?
ஆமா,
ஒரு வடையை ஒரு வடையில் ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வடையை எடுத்துட்டு வருவாரு. வடையை கேட்காம என்ன பண்ணுவாரு, டெல்லி கணேஷ் சார் வந்து எடுப்பாரு. வடையை எடுத்தாலும் உடையவன்ட்ட கேட்கணும்னு சொல்ல சொல்லுவாரு. அது மாதிரி அந்த பாட்டுக்கான சொந்தக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது Ilayaraja சார் தான் அது. ஏன்னா இன்னைக்கு காப்பி
அவங்க தான் வந்து ப்ரொடக்ஷன் டீம்கிட்ட பேசி நேரா காசு வாங்கிட்டாங்களாமே.
அப்படி கிடையாது, அதான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வாங்கிட்டாங்க. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இப்ப வந்து இந்த காப்பிரைட் இஷ்யூக்கு ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அப்ப அவர் பேசுற விஷயம் என்ன கேட்டா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு கேட்டா, ப்ரொடியூசர் படம் எடுத்தாங்க அப்படின்னாக்கா அந்த ப்ரொடியூசருக்கு தான் அந்த பாட்டு சொந்தமானது.
சரி,
ஆனா அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நிறுவனத்துல வித்துருவாங்க. யார் இப்ப உதாரணத்துக்கு இந்த பிரமிடு, இந்த சோனி இந்த இந்த மாதிரி டிஜிட்டல் தளங்கள் இருக்குங்க, அதை வித்துருவாங்க.
ஆமா, சோனி ஆமா
வித்துட்டாங்கன்னா அது ப்ரொடியூசர் உரிமை கிடையாது. அந்த அந்த தளங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டு ப்ளே பண்றாங்கல்ல, அவங்க தான் அதுக்கான உரிமை தொகையை கொண்டாடுவாங்க. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் போட்ட ஆக்ட் என்ன என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடு வந்து பாட்டு வந்து அவங்களுக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா பாட்டுல ஒரு கிரியேஷன் ஒர்க் கிடையாது.
ஆமா
இப்போ நீங்க ஒரு வேலை செய்றீங்கன்னா அந்த வேலை நீங்க மட்டும் செய்வீங்க, அந்த ஒரே மாதிரி தான் வேலை. ஒரு கொத்தார் வேலை செய்யறாங்கன்னா அந்த வேலை எப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க கட்டினா ஒரே வந்து அவங்க கட்டினா ஒரே வந்து. ஆனா பாட்டு அப்படி கிடையாது. நீங்க டியூன் வேற மாதிரி போடுவீங்க, உங்க பாட்டு வேற மாதிரி இருக்கும், என் பாட்டு வேற மாதிரி புதுசா கிரியேட் பண்றோம்.
ஆமா.
அப்ப கிரியேட் பண்ணும்போது அவங்களுக்கான உரிமை இருக்குதுன்றதால என்ன பண்றாங்க, அந்த ஆக்ட் வந்து இந்த ஒரு ஜட்மெண்ட் மாத்தும் போது இந்த இதுல வந்து உங்களுக்கு பாட்டு எழுந்தவங்களுக்கு பங்கு உண்டு, மியூசிக் வாசிச்சவங்களுக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பர்சன்டேஜ் வச்சு பிரிச்சுட்டாங்க. அப்ப
அப்ப அப்ப மத்தவங்க வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. பாட்டு பாடினவங்களுக்கு, மியூசிக் போட்டவங்களுக்கு இப்பெல்லாம் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு அந்த காப்பிரைட்ஸ்.
ஆஹ் இது எல்லாரும் கேட்கறதுல இவர் கேட்கறதால தெரியும், இவர் ஒரு ஒரே ஆளா வந்து போராடுறாரு. அதான் உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாம இவங்கெல்லாம் ஒரு சங்கம் வர ஒண்ணு இருக்கு.
ஆ
அந்த சங்கத்துல இவர் இல்ல, வெளியே வந்துட்டாரு. அந்த சங்கம் ஆஹ் ஆமா அது வந்து
ஆமா ஆமா இப்ப பார்த்து ரீசெண்டா இப்ப நடந்தது. ஆமா, அது என்ன எங்க போனாலும் அவர் தனியா தானே தனியா தானே கோர்ட்டுக்கு போறாரு.
ஆமா ஆமா அவர் தான் போயிட்டு இருக்காரு. அந்த சங்கம் பாத்தீங்கன்னா ஐபிஆர்எஸ் சொல்லிட்டு ஒரு சங்கம் இருக்கு அவங்களுக்குள்ள. அப்படின்னா அந்த பாட்டு பாடுறவங்க, கம்யூனிகேஷன் பண்றவங்க, இந்த ஒரு இது நடத்துவாங்க, அது பேர் என்ன, இந்த கான்சர்ட் மாதிரி நடத்துவாங்கல்ல.
ஆமா ஆமா
கான்சர்ட் நடத்துறதுலாம் எப்படின்னா அந்த நிறுவனம் நடத்துவோம், இந்த நிறுவனம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த இந்த கான்சர்ட் நடத்தலாம், இந்த உங்க பாட்டை வைக்கலாம், இந்த பாட்டுக்கான காப்பிரைட்ஸ் வந்து இவங்க கிளைம் பண்ணி அந்தந்த மியூசிக் டைரக்டர் தொகை பிரிச்சு கொடுப்பாங்க.
ஆமா.
இதுல முறைகேடு இருக்கதா அவர் நினைச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வாட்டர்லயே பாத்தீங்கன்னா வெளில வந்தாரு அவர் ஆக்சுவலா. அதனால இப்போ என்ன ஆச்சுன்னா அவருக்கு அதுக்கான தொகையை காப்பிரைட்ஸ் கிடைக்கிறது கிடையாது.
ம்.
ஸோ அதனால என்ன பண்ணாரு, வெளில வந்து நம்மளுடைய பார்ட்ஸ் ரைட்ஸ் எல்லாத்தையும் கேட்கறது இல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க, யாராட்ட கேட்கிறாரு?
ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஒரு தெரு தெருக்கூத்து நடக்குது, அங்க Ilayaraja பாட்டு யூஸ் பண்றாங்க, அவர்கிட்ட அந்த சார் போய் கேட்கிறாரா?
இல்ல இல்ல அதெல்லாம் இல்லையா.
நீங்க அந்த படத்தை அந்த படத்தால அந்த படத்துல அந்த பாட்டை யூஸ் பண்ணி சம்பாதிக்கிறீங்க, ரைட்டா?
அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, அதுவே உடனே வந்து பாட்டு படம் ரிலீஸ் உடனே நாளைக்கு கேட்கணும் தானே, ஏன் ஒரு வாரம் கழிச்சு அஞ்சு வாரம் கழிச்சு கேட்கிறாரு அவரு.
அதாவதுங்க கேக்கு ஆக மொத்தம் கேட்கிறாரு.
ஆ
அது நீங்க உங்களுக்கு ப்ரொடியூசருக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ ரேஸ் அதே லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் குரூப்னு படம் வந்துச்சுல, அதுக்கு என்ன பண்ணாரு, காப்பிரைட்ஸ் கேட்டாரா?
ஆமா ஆமா
கூலி படத்தோட ட்ரெய்லர் அதுக்கு டீசர் தான், ஸ்டார்டிங் டீசர் ரிலீஸ் பண்ணா அதுக்கு கேட்டாரா?
ஆமா
அப்ப அதுல பிரச்சனை இருக்குன்றது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கண்டிப்பா தெரியும். சன் பிக்சர்ஸ் மாதிரி பெருநிறுவனங்களுக்கே தெரியும் போதே அவங்க தப்பு பண்றாங்க.
ஆமா.
காரணம் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மியூசிக் நிறுவனத்தை வாங்கின நிறுவனத்துல போயிட்டு அவங்க காப்பிரைட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா அதை ஆயிரம் ஆஃபீஸ்ல கேட்கல. ரெண்டாயிரத்தி மட்டும் இந்த ஆக்ட் வந்து சின்ன ப்ரொடியூசர் சாதாரண பேசிக் நமக்கே தெரியும் போது ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்? மஞ்சுமல் பேஸ் டீம்ஸ் இந்த மாதிரி தப்பு பண்ணாங்க. இப்ப இவங்களுக்கு இந்த மாதிரி தப்புன்னு அவசியம் இல்லை. இது ரெண்டு இடத்துல ரெண்டு அடிபட்டாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும், நேரடியா போயிட்டு ஒண்ணும் இல்லைங்க, வெளியில சார்ட்ட போயிட்டு நேரடியா போயிட்டு இந்த மாதிரி உங்க பாட்டை யூஸ் பண்ண போறாங்க.
அது கரெக்டா முறையான பண்ணிருக்கணும். அவர் கேட்டாலே பண்ணிருப்பாரு.
யாரு எப்படிப்பட்ட குற்றவாளியை கொலை என்னது எப்படி சொல்றது, ஒரு தவறான ஆளா இருந்தா கூட நேர்ல கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு
இப்ப நம்ம வந்து Ilayaraja சப்போர்ட் பண்ணல, எது நியாயமா இருக்குமோ அதை பத்தி பேசுறோம்.
நியாயத்தை மட்டும் தான் பேசுறோம்.
நம்ம நம்ம சில பேர் சில பேர் கேட்பாங்க, இவனை பாரு Ilayaraja சப்போர்ட் பண்றானோ, அப்படி கிடையாது.
அவர் நிறைய கான்ட்ரவர்சி பேசியிருக்காரு. ஐயோ எங்க Ilayaraja பாத்தீங்கன்னா அவர் நிறைய கான்ட்ரவர்சி பேசியிருக்காரு. நாங்க அதெல்லாம் பேச விரும்பல.
பேசிருக்காரு தான்.
இன்னைக்கு பேசுறது கரெக்டா தப்பா அதெல்லாம் பேச விரும்புறோம்.
ஆமா, ஏன்னா நம்ம வந்து அவரும் பண்ணதும் பிசினஸ்க்கு பண்ணது. இந்த பாட்டு வச்சதுக்கு காரணம் பிசினஸ் தானே,
ஆமா. சரி, இந்த படம் இந்த படம் எடுக்கிறாங்க, எதுக்காக எடுக்கிறாங்க?
பணம் சம்பாதிக்கணும்னு எடுக்கிறாங்க.
பணம் சம்பாதிக்க தான் எடுக்கிறாங்க.
ஆமா
அப்ப அவர் பாட்டை பயன்படுத்தும் போது அப்ப அவருக்கான தொகை அவர் என்ன கேட்கிறார், நான் போட்ட பாட்டா எனக்கு அதுக்கு உரிமை இருக்கு, உரிமை இருக்குமா நான் கேட்கிறேன். அந்த உரிமை கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது?
கேக்குறாரு.
எனக்கு உங்களுக்கு தப்பா தெரியல. அது எங்களுக்கு
சில பேர்லாம் வந்து கம்பெனி வச்சிருப்பாங்க. சார் விஜய் ஆண்டனி சார் கூட சொல்லியிருந்தாரு, இது என் என்னோட ப்ரொடக்ஷன் என் கம்பெனிக்கு நான் போய் கேட்டுக்கிறேன்.
ஆஹ்
அவர் அங்க தனியா வச்சிருக்காரு, அவர் கேட்கிறாரு. சில பேருக்குலாம் இப்போ ஓரளவு ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி வந்து கேட்கும், அவருக்கு வரணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்னா
இல்ல ஏன் வராருன்னா ஒரு கம்பெனி கிடையாது, அவரு தான் அங்க மேனேஜர்
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன் தெரியுதான்னு தெரியல. Ilayaraja சார்னா இவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்துட்டாரு. ஹிட் இல்ல, ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்றாரு.
கொடுத்தது.
இன்னைக்கு அவரு ஒரு
ஏன் இப்ப கூட நம்மளுக்கு பாட்டு வந்து இந்த பாட்டு லப்பர் பந்து பார்த்தோம்னா பாட்டு வந்து அவர் பாட்டு வந்து அதுலாம் எதுவுமே சொல்லலையே.
ஆஹ் இன்னொரு இன்னொரு கால இல்ல இன்னொரு காலகட்டத்துல மியூசிக்கை கையால எழுதக்கூடிய ரைட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க நினைக்கிறீங்க? Ilayaraja மியூசிக்கே எழுதுவார், அந்த அளவுக்கு டேலண்டான அவர்.
இல்ல
அவருக்கு திறமை இருக்கா, நிறைய கான்ட்ரவர்சி பேசுறாரு, நிறைய தவறுகளும் பேசுறாரு. ஆனா இந்த விஷயத்துல இப்ப அவர் சப்போர்ட் தான் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் தரப்பு நியாயம் இருக்கு, அவர் ஒரே ஆள் நின்று போராடிட்டு இருக்காரு.
நியாயம்
அவருக்கு தேவையானதை அவர் கேட்கணும்னு நினைக்கிறாரு. அதுல என்ன தப்பு இருக்கு நீங்க சொல்லுங்க.
தவறே இல்லை. அது அதான் சொல்ல வர நானுமே இப்ப சொல்ல, லப்பர் பந்து படம் எவ்வளவு ஹிட் ஆனது தெரியுமா? அது அங்க அவர் பாட்டு யூஸ் பண்றது எந்த பிரச்சனையும் கேட்கலையே அவரு.
ஒண்ணு இல்ல, அதான் அது ஆஹ் அதான் சொல்றேன்.
முன்னாடியே முன்னாடி போய் அணுகிருக்காங்க. அதான் நம்ம போட்டோ எல்லாம் பார்த்தோமே, நம்ம வலைதளங்கள போட்டோ எல்லாம் போட்டு நாங்க பார்த்து சாரை பார்த்து கேட்டோம், சார்ட்ட கேட்டோம், அவங்க கொடுத்தாங்க, ஓகே நாங்க வச்சுக்கிட்டோம், அது ஹிட் ஆனது, அவ்வளவுதானே.
அவங்க அந்த டீம் முன்னாடியே பேசிருக்காங்கல்ல, இவங்க இந்த டீம் பெரிய டீம், இவ்வளவு பெரிய டீம், அஜித் சார் மாதிரி பெரிய ஆளை வச்சு படம் எடுக்கிறாங்க, அவ்வளவு பெரிய நிறுவனம் இருக்கு, மினிமம் கேரண்டி ஆள்.
ஆஹ் ஆமா அவங்களுக்கு தெரியும்.
இப்ப அஜித் சார் எப்படின்னா மினிமம் கேரண்டி, இவங்க படம் எடுத்தாங்கன்னா மினிமம் லெவல்ல ஹிட் ஆகணுன்ற அளவுக்கு ஒரு ரேஞ்ச் வச்சிருக்காங்க.
ஆமா
கேட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, பண்ணிக்க போறாங்க. இப்ப யாருக்கு இது அசிங்கம்? அது
இந்த Good bad ugly team வந்து எனக்கு தெரிஞ்சு வேணும்னே பண்றாங்க மாதிரி இருக்கு எனக்கு தோணுது. ஏன் இந்த மாதிரிலாம்?
இது ப்ரமோஷனுக்காக எனக்கு தெரிஞ்சு வேணும்னே பண்ண. ஆனா அவங்களுக்கு ப்ரமோஷன் அஜித் சாரே பெரிய ப்ரமோஷன் தான்.
ஆஹ் அது அவரு அதான் சொல்லுவாங்க, அவர் ப்ரொமோஷன் பண்ணணும் அவசியமே தேவையே இல்லாத ஒரு ஆள் அவருக்கு.
ஆஹ் அவர் ப்ரமோஷனே தேவை கிடையாது, தேவை கிடையாது.
அவர் படத்துக்கு ஏன் இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கும் தெரியல.
எதுக்கு தேவையில்லாம?
ஒருவேளை அஞ்சு நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு எதுவும் பண்றாங்களா?
அது ஒருவேளை ஒருவேளை சினிமா அரசியலா இருக்குமோ?
இருக்கும், இருக்கும், வாய்ப்பு இருக்கும், வாய்ப்பு இருக்கும், இருக்கும், எல்லாமே இருக்காது.
ஆஹ் எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே அரசியல் மிக்ஸ் பண்றாங்க. அப்படியே ஒரு இது மிளகாப்பொடி போட்டு இப்படி காந்த வைக்கிற மாதிரி. ஆமா நல்லா பாருங்களா, மிளகா வானல போட்டு எல்லாம் வருது மாதிரி இவங்களே ஏதாவது ஒண்ணு போட்டு சேர்த்து போட்டு நெட்டி எடுத்து சொன்னா என்ன அர்த்தம் தெரியல.
சரி, ஆனா வந்து கோட் பார்த்தா கூட கேப்டன் பிரபாகரன் பாட்டு என்ட்ரன்ஸ் பிஜிஎமே அதான் தான் வந்தது. சரி, அவங்க அவங்க புள்ள அப்பாங்க இருந்து தவிர்க்கிறத விட அவங்களுக்கு அமௌண்ட் போய் ஆகணும்ல. சரி, எப்படியும் அவங்க கொடுத்துருப்பாங்க காசு.
ஆஹ் சில பேர் இந்த விஷயம் சொல்றாங்க, புள்ள படத்துக்கு மட்டும் கேட்கறது இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆஹ்
நியாயமான விஷயம். சரிங்க, என் பிள்ளைக்கு அவங்க அவங்க பையன் கூட டேரக்டா கேட்டிருக்கலாம்.
ஆனா வந்து என்னன்னா ப்ரொடியூசர்
ஏன் இப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க பையன் ஒரு வார்த்தை அப்பா அவங்க பாட்டை போடுன்னு சொன்னா அவர் முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த மாதிரி நீங்களும் ஒரு பையனா நீங்க போய் கேட்டா எப்படி மறுக்க போறாங்க?
ஆமா
கேட்க தான் சொல்றோம், அவ்வளவுதான்.
அது இல்லாம மறுக்கிறத விட இருந்தது இதே காசு கேட்டுருப்பாரு பையன். ஏன்னா வந்து படம் தான் இப்போ ஏஜென்சி தான் பணம் சம்பாதிக்க தவிர கேட்டிருப்பாரு, கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டே ஆகணும் அவங்க.
வியாபாரம் கரெக்ட். ஆமா,
நீ அப்பனா தான் புள்ளியா அந்த பாட்டு நான் போட்டது.
இது கரெக்ட், நியாயமான விஷயம். அது இல்லாம வியாபாரம், அது வியாபாரம் அடிப்படையில பார்க்கும்போது இப்ப இவங்க வந்து மக்கள் சேவை பண்ணல, இப்ப படம் எடுத்து மக்கள் சர்வீஸ் பண்ணல, இந்த பாட்டை வச்சு உங்களுக்கு இவ்வளவு ரூபாய் அடிச்சு போச்சு இத்தனை பேருக்கு நான் சர்வீஸ் பண்ணணும் இல்ல, அதை எடுத்து சம்பாதிக்கிறாங்க.
ஆமா
அப்ப அந்த சம்பாத்தியத்துல ஒரு பங்கு தப்பு இல்லைங்க. என்ன கேட்டவரைக்கும் தாராளமா அஞ்சு கோடி இல்ல.
தப்பு என்ன என்னைக்குமே எனக்குமே நானுமே ரொம்ப எனக்கு எனக்கு ஏன் தெரியல, எனக்கு ஒரு டைம் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்தோன்னே நானுமே என்ன இல்ல வந்துட்டான்டா ஆளு அப்படி இருக்கிற மாதிரி நம்மளே மாத்திரோம். நான் சூழ்நிலை.
ஐயோ ஐயோ நான் திட்டிருக்குங்க.
ஆனா உள்ள ஆனா உள்ள நம்ம போய் அது என்ன பிரச்சனைன்னு நம்ம கூர்ந்து கவனிச்சாதான் தெரியுது.
<laughs>
ஓகே, இதுல இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது.
இது இதுல Ilayaraja பட் சார் மட்டும் தான் கேக்குறாங்க. அதுல இன்னும் நிறைய பேர் கேட்கல. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இப்ப பாடல் எழுதுனாங்க பாத்தீங்களா, அந்த பாடல் வரிகள் எழுதுனாங்களா, அந்த வரிகள் எழுதுனவங்களுக்கும் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப அது நீங்க போயிட்டு உங்க நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க.
ஆமா, எல்லாருக்கும் உண்டு.
அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு படி பாத்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் ஆக்ட் படி படிச்சு பாருங்க. காப்பிரைட் செக்ஷன்ல மாத்திருக்காங்க அந்த செக்ஷன்ல. எப்படின்னா அந்த பாடல் எழுதுனவங்களுக்கும் உரிமை உண்டு, பாடல் பாடியவர் இருக்காங்க பாருங்க, பேக்ரவுண்ட் சிங்கர் அவங்களுக்கும், பிளேபேக் சிங்கர் அவங்களுக்கும் உண்டு.
ஆமா, பாடகர்லாம் கேட்கறது கிடையாது சில பேர்லாம்.
அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியலங்க.
ஆமா
இதை தெளிவா ஏன் அந்த தெரிஞ்சு வச்சிருக்காருன்னா, இவருக்கு அந்த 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 ஒரு சங்கம் சொன்ன பாத்தீங்களா, அதாவது வெளியே வந்துட்டாரு. வெளில வந்தாலும் இப்ப அது அது வழியா போகக்கூடிய காசு இவருக்கு வராது, ஏர்னிங்ஸே இருக்காது.
ஆமா,
சோ அப்ப இவரு வந்து எப்படி ஏர்னிங்ஸ் அதை எப்படி அவருக்கு காசு வரும்னு கேட்டா, அவருக்கு பாட்டை யூஸ் பண்ணும்போது அந்த நிறுவனம் அதை விளம்பரப்படுத்தும் போது அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
எனக்கு தெரிஞ்சு அவர் கேட்கறது நியாயம் இருக்கு. ஏன்னாச்சு அவர்கிட்ட இருக்க மியூசிஷியன்ஸ் எல்லாருமே அப்ப இருந்து இன்னும் உயிரோட இருப்பவங்க எல்லாம் அவங்க காலங்கள் மாறிடுச்சுங்கிறதுல மியூசிக் எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட அவர் கான்செப்ட்ல மட்டும்தான் வந்து மியூசிக் எல்லாம் மியூசிக் வாசிக்கிறவங்க ஸ்டேஜ்ல இருப்பாங்க.
ரியல் மியூசிக்
ஆஹ் அப்ப அவங்க எல்லாம் காசு கொடுக்கணும்ல. சரி, தலைவர் எவ்வளவு கஷ்டப்படுத்துறோம், அப்போ இதுல இருந்து எடுத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம சரி, நம்ம அப்புறம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம.
இல்ல எது யோசிக்கிறோம் இல்லையா, இது அவங்களுக்கு சேர தொகை தான்.
ஆஹ் ஆமா,
அவங்க இதை யூஸ் பண்ணி சம்பா அது மொத்தம் சிம்பிளாங்க. உங்க வீட்டுல ஒருத்தவங்க வாடகை விட்டுருக்கீங்க, அவங்க வீட்டுக்கு வாடகை வச்சு அந்த வீட்டுல வாடகை நீங்க வாங்கிக்கிறீங்க, அதை பத்தி வீடை வச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க தானே, வீடு கட்ட உங்க வீடு சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி அந்த பாட்டு அவங்களுது, அவங்கள வச்சு நீங்க சம்பாதிக்கும் போது அவங்களுக்கான அவங்களுக்கான ஒரு சின்ன ஈடு, பெரிய லெவலுக்கு கேட்கல, சின்ன ஈடு பண்ணல.
இல்ல இதுல ஏன் இதுல ஏன் அவர் வந்து இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போறாரு அப்படின்னா, சரி நம்ம அவர் ஒரு ஆளே மதிக்க கூட மாட்டாங்க.
ஆமா ஆமா.
நேர்ல நீங்க போய் அவர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா சத்தியமா அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பது லட்சமோ பத்து லட்சமோ கொடுங்க சார், வாங்கிட்டு கொடுங்க, நான் இப்போ பாட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு அவரு.
இன்னைக்கு இவரு
நீங்க வந்து அதை கேட்கறது கிடையாது, அவர்கிட்ட போய் கேட்கறதே கிடையாது. டைரக்டா நீங்க போட்டுக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணி நல்லா சம்பாதிச்சோடனே இன்னைக்கு அவர் கேட்கறாரு, கேட்கற அவர் கேட்கறதால நீங்க என்ன பண்ற வந்துட்டாரா சம்பாதிக்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சது ஒரு விளம்பரமா தான் பண்றாங்க.
அதான் அதான்
அவர் Ilayaraja காப்பிரைட்ஸ் போட்டாரு, கேட்டு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளி மாதிரி அவரை கருதுறீங்க.
ஆஹ் கேட்டாரு. ஆமா, எனக்குமே அப்படிதான் தோணுது.
இது என்னங்க, அது அவரு பாட்டை நீங்க யூஸ் பண்றீங்க, அதுல அவரு அவருடைய அவருடைய உரிமை இருக்கிறாரு, இதுல என்ன குற்றவாளின்னு தெரியல. அதுல சில பேர் தான் வந்து கமெண்ட்ஸ் பாருங்களா, கடுமையா கமெண்ட்ஸ் போடுறாங்க.
கடுமையா எனக்கே தெரியுது பயங்கர.
எப்படி பண்ணலாம், ஆஹா வந்துடாடா
ஆஹ் எனக்கே அது சொல்ல முடியல அப்படி இருக்கு. என்னடா இது?
ஒரு படம் நல்லா ஒன்னா பிடிக்காதே வந்துட்டாங்க. ஏன்னா படம் சர்வீஸ் அங்க பண்றீங்க, என்டர்டைன்மெண்டா பண்றீங்க, சம்பாதிக்கிறீங்க.
ஏன்னா
அதுல வந்து ஏன் சம்பாதிக்கிற தொகை இப்ப நடிகருக்கு சம்பளம் தரது இல்லை. நீங்க இப்ப இப்ப அஜித் சார் எப்படி வந்தா ஒரு சம்பளம் கொடுத்துருப்பீங்க, அதே மாதிரி அந்த நடிகைக்கு ஒரு சம்பளம் கொடுத்துருப்பீங்க.
இப்ப ஆமா,
அதே மாதிரி இது ஒரு சம்பளம் நினைச்சு கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி அவரு Ilayaraja சார் வந்து எவ்வளவு பட்டு பணம் வாங்காம மியூசிக் பண்ணி கொடுத்தாரு. அப்ப அந்த மாதிரி மனுஷனா இருக்கு இருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப அவருக்கு தோணுது இல்ல அவருக்கு பணம் வாங்காம பணம் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காருல்ல அவரு.
அது சிம்பிளா ஒரு ஒரு இதுல ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா,
அப்ப மட்டும் ஏன் அப்ப மட்டும் அவர் பணக்கா ஏன் அப்ப மட்டும் அவங்க வெறி பிடிச்சி எல்லா மாதிரி உங்களுக்கு தோணுது?
இது Ilayaraja சாருக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட நேரா நீங்க இப்ப சரண்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அவரே செஞ்சு ஊத்துவார்.
அதைத்தான் சொல்றேன்னு. நீ சரண்டர்னா அவனப்பா உரிமை, உனக்கான உரிமை.
அவர் எக்ஸாம்பிளா சொல்ற சரண்டர்னா என்னன்னா உங்களுக்கு கேட்க சொல்றேன், கேட்டீங்கன்னா அவரே செஞ்சு கொடுத்துருவாரு.
அதான் ஆஹ் அவ்வளவுதான். கேட்டேன்னா அழகா கொடுத்துருவாரு. போப்பா இல்ல என்னப்பா அது கொடுத்து போயிட்டே இருப்பாரு.
ஆஹ் அவர் ஒரு மரியாதை இருக்கக்கூடிய ஆளு.
இல்ல எனக்கு நீ காசு கொடுங்கட்டா கட்டின காசு கொடுக்க போறேன், அவ்வளவுதானே.
ஒரு வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் எப்படின்னா கேட்டா ஒரு திறமை இருக்க இடத்துல கொஞ்சம் திமிரு இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு
ஏ அது திமிரோ ஏதோ ஒண்ணு, நம்ம அதுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இது. நீ காசு கொடுக்கலன்னா தான் பிரச்சனை அங்க நடக்குது, கொடுத்துட்டேன்னா பிரச்சனையே கிடையாதுல்ல. சரி அவர் கேட்கிறாரு கொடுத்து விடு. இப்போ வந்து தேவா சார் இருக்காரு, தேவா சார் மியூசிக் அந்த படத்துல குட் பை தொட்டு பார்த்து யூஸ் பண்றாங்க. தேவா சார் சொல்லிட்டாரு எனக்கு வந்து பணம்லாம் தேவையில்லப்பா, பாட்டு போட்டுங்க, பாட்டு இருட்டானே எனக்கு புகழ் தானே அப்படின்ட்டு போறாரு.
அது அவங்கவுங்க மனநிலைங்க, அது அவங்கவுங்க மனநிலை.
அவன் தான் சொல்ல வரேன், தேவா சாருக்கு ஒரு மனநிலை இருக்குல்ல, அதே மாதிரி வந்து Ilayaraja சார் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆ கிடையாது. ஆமா, இப்ப நீங்க உங்க வீட்லயே ஒரு நாலு பேர் இருப்பீங்க, நாலு பேர் ஒரு விதமா இருப்பீங்களா?
ஆமா, இப்ப இப்ப தேவா சார் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து புகழ் கிடைச்சா போதும் பணம் வேணாங்கிறாரு.
உங்களுக்கு ப- பணம் தேவைப்படும், உங்களுக்கு பணம் தேவைப்படும். இப்ப இவங்களுக்கு பணம் தேவைப்படுது.
அவரு என்ன சொன்னா எனக்கு புகழ் வேணாம் பணம் வேணும்பாங்கிறாரு.
ஆமா ஆமா,
அப்ப நீங்க என்ன பண்ணு, பணம் உங்களுக்கு பணம் மட்டும் வேணும் பாடுறா அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இங்க மட்டும் என்ன இவருக்கு புகழ் மட்டும் வேணும் பாக்குற பாடுறா நம்ம சொல்ற மாதிரி இருக்கு.
<laughs> எல்லாமே ஒரு ஒரு வகையில ஏதோ ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான் விஷயம்.
அப்ப ஏன்னா Ilayaraja Ilayaraja ங்கிறது தமிழ்நாட்டின் பிம்பம், மிகப்பெரிய ஒரு அடையாளம் Ilayaraja. ரஹ்மான் சாருக்கு, ரஹ்மான் சார்லாம் Ilayaraja அப்புறம் தானே ரஹ்மான் சார் பெரிய அழகின் பிம்பம்.
ஆமா ஆமா ஆமா,
அதுக்கு முன்னாடி Ilayaraja ஒரு பிம்பமா தானே இருந்தாரு. எம் எஸ் விஸ்வநாதன் இருக்கப்ப, டி எம் சௌந்தரராஜன் இருக்கப்ப, அவங்க எல்லாம் தாண்டி Ilayaraja ஒரு பிம்பமா தமிழ்நாட்டுக்கு இருந்தாரு.
கண்டிப்பா நிச்சயமா. ஆமா, ஏன்னா இல்ல
அப்படிங்கிறப்ப அவர் பேர் எல்லாருக்குமே ஒரு மரியாதை இருக்கு. அவர்கிட்ட போனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னாக்கா, சில லெஜெண்ட்ஸுங்களை டச் பண்ணி பேச வேண்டாம்.
ஆமா,
அவங்க கேட்கறத கொடுத்துட்டு போலன்னா அவங்க வந்து இவ்வளவு பெரிய விஷயங்களை உருவாக்கி ஒரு சாம்ராஜ்யம் கிரியேட் பண்ணி, இல்ல ஒரே விஷயம் கேளுங்க, ஒரு ஹிஸ்டரி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
அவங்க கேட்கணும்னு அவசியம் கூட கிடையாது இதுல. அவங்க நீங்களே வேணா கொடுத்துட்டு வைக்கலாம். ஆமா,
சோ அந்த ஹிஸ்டரிக்கு நம்ம ஒரு தலைவர் த- ஒரு சின்ன வணக்கத்தை கொ- கொடுத்து மரியாதை செலுத்தி தான் ஆகணும்.
ஏன்னா பாருங்க, எண்பது வயசு வரைக்கும் நீ உட்காந்து ஃபீல்டு வேலை செஞ்சுட்டு இருக்காப்புல. அது எண்பது வயசு நம்மளாம் இருக்குமா தெரியாதுல்ல.
<laughs> இல்ல இல்ல என்ன ஆக்டிவா இன்னும் சிங்க் பண்றாருங்க, இன்னும் சிங்க் பண்ணிட்டு இருக்காரு.
சரி நீங்க அதை சொல்லுங்களேன், எண்பது வயசு ஒர்க் பண்ண சிங் பண்றாரு, சிங் சிங் பண்ற பார்த்தா ஃபாரின்ல போய் சிங் பண்ணி பண்றாரு தலைவர்.
சில படத்தை பாடல்களே பாட்டு ஆடிட்டு இருக்காரு.
சரி, நம்மலாம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இது இதுல இருந்து என்ன சொல்றோம்னா, நீங்க யாராச்சும் வந்து பழைய பாட்டை யூஸ் பண்றீங்க, தமிழ் சினிமால யூஸ் பண்றீங்கன்னா ஒரு வார்த்தை யாராலும் சரி, ரஹ்மான் சாரா இருந்தாலும் சரிதான், அனிருத் இருந்தாலும் சரிதான், வித்யாசாகர், ஜிவி யாராலும் சரிதான், ஒரு வார்த்தை கேட்டு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்.
இல்ல இனிமே அதாவது இனிமே வரக்கூடிய ப்ரொடியூசர், ஆனா இது வேணும்னே பண்ணிருக்கீங்க. நான் Good bad ugly டீமுக்கு தெளிவா சொல்றேன், இது கட்டாயம் வேணும்னே பண்ணீங்க.
ஆஹ்
ரெண்டு டீம் அடிபட்டுருச்சு, பெரிய பெரிய பிக்சர்ஸ் நிறுவனம் அடிபட்டுருச்சு.
ஆமா, தெரிஞ்சிருக்கும், அழகா தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சு நீங்க வந்து காப்பிரைட்ஸ் வாங்காம இதை விளம்பரப்படுத்திக்கிறீங்க.
ஏன்னா ஏன்னா படம் பார்த்து நான் சொல்றேன், அந்த பாட்டு ரொம்ப லாங்கா தான் போனது.
என்ன பொறுத்தவரை விளம்பரங்க அது. ம்ஹும். இல்ல அதான் இது ஒரு விளம்பரம், ஈஸி விளம்பரம் பண்ணிடுறாங்க. இனிமே வரக்கூடிய ப்ரொடியூசருக்கு ஒண்ணு சொல்ல வரோம்,
எனக்கே அந்த பக்கம் தோணுது, என்ன எப்படிடா கொடுத்துருப்பாரு சாங்கு, இவ்வளவு தூரம் போட்டுருக்காங்க, அவரு வாங்கியிருப்பாங்க, இப்ப காசு கொடுத்து நினைச்சிட்டு இருக்காங்க.
அதாவது இனிமே வரக்கூடிய ப்ரொடியூசருக்கு ஒண்ணு சொல்ல வரோம் என்னன்னா, இனிமே முறையா ஒரு சாங் யூஸ் பண்றீங்களா, யூஸ் பண்ணிக்கோங்க. அத முறையான அவங்கள்ட்ட அந்த அங்கீகாரம் வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை யாரும் வானான்னு சொல்ல போது கிடையாது.
அவ்வளவுதான், இது யாருக்கு பத்தி பிரச்சனை கிடையாது இல்ல.
ஆமா, இதுல என்ன ஆக போகுது, அவங்களுக்கு தொகை வேலை முடிஞ்சு போச்சு.
எனக்கு தெரிஞ்சு Ilayaraja சார்லாம் கொடுக்கல, ஏன்னா அவரு கஷ்டப்பட்டு உருவாக்குனாரு மியூசிக். இப்ப இருக்க எலக்ட்ரானிக் கீபோர்டு வச்சு அவர் உருவாக்கல மியூசிக்.
அதுதான் அப்ப அதுக்கான வந்து முழு உரிமை அவர்கிட்ட இருக்கு, தாராளமா அது பண்ணலாம்.
அதே மாதிரி அதே மாதிரி இப்ப நம்ம யூடியூப்ல நம்ம நம்மளே வச்சுக்கலாம். நம்ம யூடியூப்ல Ilayaraja சார் ஒரு பாட்டு யூஸ் பண்றோம்னா நம்ம போய் Ilayaraja சார் மீட் பண்ணி பர்மிஷன் வாங்க முடியுமா?
கண்டிப்பா வாங்க முடியாதுதான்,
ஆனா Good bad ugly டீம் அதை பண்ணிருக்க வேண்டியதுதானே.
தாராளமா பண்ண முடியும். இதுதான்ப்பா ஆரம்பமே சொல்லிட்டு இருக்கோம். அவங்க நினைச்சா பண்ணல.
ஆஹ் ஆனா பண்ண மாட்டாங்க. பண்ணா
இது இது வந்து விளம்பரத்துக்காகங்க. இதுலயே ரசிகர்கள் எல்லாம் த- தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்னாலே எனக்கே நான் பாட்டு போடுறேன்னா யூடியூப்ல போட்டேன்னா அந்த பாட்டு காப்பிரைட்ஸ் காப்பிரைட்ஸ் முடிஞ்சு காப்பி வீடியோ தூக்கிடுவாங்க.
இருங்க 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 அது ஒண்ணும் இல்ல, படக்குழு விளம்பரத்துக்காக பண்ணதை நம்ம எடுத்துக்க முடியுது. ஏன்னா இது கண்டிப்பா ஒரு ஒரு சராசரி ஆளுக்கு தெரிஞ்சது, ஒரு உள்ள ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நடத்துறவங்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாது. அது இல்லாம அப்படி இல்லாத மியூசிக் டேரக்டர் யார் மியூசிக் டேரக்டர் படத்துக்கு G Prakash sir தான் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிடாம இருக்காது.
G V Prakash.
அப்போ வந்து ஒரு விளம்பரம் இது கேட்கும் போது இன்னொரு விளம்பரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அப்ப சினிமால ஒரு அரசியல் நடக்குது. நம்மளே அரசியல் தான் பேசுவோம், எதுக்கு சினிமா பேசுவோம்?
ஏ இப்ப இப்ப வந்து எல்லா பாட்டுமே எல்லா ஒரு மியூசிக் ஆட்டுமே பாட்டுலாம் பழைய பாட்டுலாம் வருதுதான்.
சினிமா அரசியல் பிரிக்க முடியாது.
ஆனா யாருக்கும் பிரச்சனை வர்றது இவருக்கு மட்டும் பிரச்சனை வர மாதிரி காட்டுறாங்க.
ஒண்ணும் இல்லைங்க, அவ-, அவருடைய சாங்குகள் லெஜெண்டரி சாங்ஸ் நிறைய பண்ணிட்டாரு.
லெஜண்ட்ஸ் அப்பா
அந்த சாங் தான் அந்த சுச்சுவேஷன் செட் ஆகுது. இது வரைக்கும் சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்ப
ஆஹ் இது வந்து அவங்க உரிமை சம்பந்தமான விஷயம்.
இது வந்து Ilayaraja சார் பத்தி எங்களோட கருத்து, உங்க கருத்து என்னவோ நீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்க வந்து ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணி இதை நாங்க பேசுவோம், சும்மா ஏனோ தானோ பேசல இதை பத்தி.
கமெண்ட்ஸ்ல பத்தி பதிவு பண்ணுங்க. ஆமா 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 ஆமா. இல்ல ஆரம்ப கட்டத்துல நம்மளும் தப்பா நினைச்சிட்டு இருந்தோம்.
நீங்க நம்ம அதுதான் சொல்றோம்.
ஆஹ் க- நீங்க நான் கணவன் திட்டிட்டு இருந்தாங்க.
நானுமே
என்ன காரணம் என்ன இவரு இந்த மாதிரி காசு காசு போட்டு இந்த இந்த வயசுல இவருக்கு இந்த மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம்.
அதுதான் நான் சொல்றேன்.
ஆனா உள்ள ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவர் தரப்பு நியாயம் இருக்கு.
ஆமா உண்மைதான், நியாயம் இருக்குது.
அதனால நம்ம இதை பேச வந்தோம்.
அத தப்பே அவரு என்ன எத்தனை கேஸ் வேணா போடலாம் அவரு,
ஆமா ஆமா ஆமா. ஒண்ணும் இல்ல, அவருக்கான தொகை நீங்க கொடுத்துட்டு நீங்க பாட்டு என்னாலும் எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதான்.
இதுல என்னங்க இருக்கு, என்ன யோசிச்சு பாருங்க.
அவருக்கு பண்ண மாட்டோம்னு சொல்லுறா சொல்ற கூட ஆளே கிடையாது அவர்லாம்.
சரி, இந்த வீடியோ முடிச்சுப்போம்.
இந்த மாதிரி நீங்க வீடியோ நீங்க பாக்குற நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் பண்றதை விட கொஞ்சம் லைக் பண்ண அழுத்துனீங்கன்னா ரொம்ப மன ஆறுதலா இருக்கு. ஏன்னா வீடியோ சஜஷன் ஆக மாட்டேங்குது.
லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் மூணு எல்லாரும் கேட்கறது தான். நாங்களும் அதே தான் கேட்கறோம். இது செஞ்சீங்கன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் கிரியேட்
இல்லை நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் கூட பண்ண வேணாம், வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க.
இல்ல இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் நமக்கு அப்பதான் வரும்.
அதுதான் நம்மளுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும் இது அடுத்து அடுத்து சொல்றதுக்கு.
அதுக்காக தான் ஒரு ஊக்கமா இருக்கும். ஆஹ் நாங்களும் வந்து டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி இப்ப பாருங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா,
ஆஹ் உங்களுக்காக தான்.
அதனால
ஓகே, நன்றி.
இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் தெரிவிங்க. இது உங்கள் collar mic and C M channel.
Same channel.
பாடல்கள் ஒரு கோடி எதுவும் புதிதில்லை. ராகங்கள் கோடி கோடி அதுவும் புதிதில்லை. எனது ஜீவன் நீதான் என்றும் புதிது.